டீக்கு அப்புறம் என்ன?
I for.
ஐ இல்லை.
T for ஆ.
tab.
At.
இரு இரு, அடுத்தது ஜி.
ஜி.
ஜி, ஜின்னு என்ன தெரியுமா? கோல்டு.
போர்டு.
கோல்டு. அடுத்தது?
அடுத்தது.
ம், பாப்பா ட்ரெஸ்ஸை நல்லா எடுத்து விடுமா.
I for.
அங்கே ஷோல்டரில் பின்னாடி ஜிப்பு கலண்டுக்குச்சு.
அடுத்தது என்ன என்ன எழுதலாம்? இரு. ஆ, சைக்கிள்.
Cycle.
C for சைக்கிளா?
C. A for cycle.
அடுத்தது.
ஒன்று.
பாப்பாவுக்கு கார்.
சீக்கிரமா.
கனோ இது பாப்பாவுக்கு கார்லாம் கிடையாது. இந்த இதில் லிஸ்ட்லேயே கிடையாது.
கார்.
கிடையவே, லிஸ்ட்லேயே கிடையாதுன்ட்டேன்.
டேப். கத்தி குத்தி.
நான் விழுந்தாலும் தரமாட்டேன்.
கார், காருங்க.
இது என்னோட சேவிங்ஸு, சரியா?
ஆ சரி, இரு இரு, இரு இரு, மடிச்சிடலாம் மடிச்சிடலாம்.
இது உன்னோட பர்த்டேக்காக நான் வந்து சேவ் பண்ணது. அது உங்களோட லிஸ்ட்ல இதெல்லாம் நான் ஆட் பண்ணவே கிடையாது. நீங்களா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க.
இதையும் புடி.
உனக்கு பர்த்டே gift என்ன வேணுமோ அது மட்டும் வாங்கிக்க.
ஆ பாப்பு.
பாப்பா காரு.
எழுந்து இங்கே நில்லு, இங்கே திரும்ப திரும்ப. என்னடா?
இதெல்லாம் இதில் வந்து ஆட் பண்ணக்கூடாது.
சரி, நான் போடுறேன். நீ எது எடுக்கிறியோ உண்டியல் உடைச்சு அது வாங்குறோம்.
முதல் எவ்வளோ காசு இருக்குதுன்னு பார்க்கலாம்.
ஓகேவா? போட்டுமா? ஒன்று கொடு, ஒன்று கொடு, கொடு கொடு கொடு.
என்னது? காரு, டேப். நான் தான் சொன்னேன்ல, அது கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டேன்ல.
இல்லை, இது சைக்கிள்.
சைக்கிளா?
ஆமாம்.
சூப்பர்.
என்னங்க?
ரெண்டாவது எடுத்தது டேப். அப்போ டேப் வாங்கிடலாம்.
சைக்கிள் வாங்கிக்கோ உனக்கு.
இது கோல்டு.
கோல்டு.
கடைசியாக வந்து காரு.
இங்கே கடைசியாக காரா? கார் அப்போ லிஸ்ட்லேயே கிடையாது. கார் அப்பா உனக்கு வாங்கி தருவாங்க.
சரி, open பண்ணலாமா?
ஃபர்ஸ்ட் இந்த பெரிய உண்டியல் ஓப்பன் பண்ணுமோ? செடி வைக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணு.
செடி வைக்கிற மாதிரினா அருவா வேணுமே.
எடுத்துட்டு வாங்க போய்.
போய் அருவா எடுத்துட்டு வாப்போ. ஃபர்ஸ்ட் இது ஓப்பன் பண்ணிடலாம். பாப்பா தான் இது ரொம்ப இதாக இருக்குது.
பாப்பாவோட உண்டியல் இது.
பாப்பா உண்டியல்.
நோந்து உட்கார், நோந்து உட்கார். கத்தி கத்தி கத்தி.
யாருக்கு வேணா இங்க வச்சிருக்கேன்.
இப்படி ஏன் ஓப்பன் பண்ற?
ஆமா, திரும்ப நான் ஒட்டி கொடுத்துறேன்.
கால் காலை மட்டும் ஓப்பன் பண்ண.
நான் ஒட்டி கொடுத்துட்றேன்.
எப்படி ஒட்டுவ?
ஒட்டிடுவேன்.
நிறைய காசு நம்பிக்கை.
ஐயோ, ஆப்ரேஷன் பண்ற மாதிரி பண்றீங்க.
ஆபரேஷன் பண்ணுறோம்.
போதும் போதும், நீ அப்படி இது பண்ணாத, அப்படியே கொட்டு.
நானா டாக்டர் இல்லை.
காசு அதில் சில்லற காசாக தான் இருக்கும். பாப்பா.
எல்லாரும் உண்டியல் ஃபுல்லானதுக்கப்புறம் எடுப்பாங்க. இங்கே
இதில் என்ன இருக்கு? நமக்கு தேவையான தேவைப்படுறப்ப எடுக்கிறது தான் உண்டியல். ஃபுல்லானதுக்கப்புறம் ஒன்று எடுக்கணும்னா.
ஓப்பன்.
அப்ப.
உன்னோட பர்த்டேக்காக தான் எடுக்கிறோம். ஜெய் பர்த்டே வந்து ஜனவரி 10.
வைக்குது.
உள்ள விடா சாமி. ஜனவரி 10.
எடு. இரு இரு, வரேன், இரு வரேன்.
கையை கிழிச்சிரும்.
இரு இரு.
கொட்டமோ.
கொட்டுப்பா, இப்ப கொட்டு.
கொட்டுவாங்க கொட்டுவாங்க.
கொட்டுட்டா கொட்டுட்டா.
ஜெய்க்கு சைக்கிள் வாங்க போகிறோம்.
இன்னும் வரமாட்டேங்குது.
அவ்வளோ வெயிட்டாக இருக்கு.
ஒன்று காயின் வந்துருச்சு எனக்கு. ஒன்று இருக்கா?
பெருசாகவே ஓப்பன் பண்ணிடலாம்.
நான் அழகாக காலை ஓப்பன் பண்ண சொன்னதுக்கு தான்.
இவ்வளோ பெருசாக ஓப்பன் பண்ணியே வரல. கையெடு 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 கையெடு.
காலை கட் பண்ணால் அழகாக எடுத்துருக்கலாம்.
ம்.
வேஸ்ட் பண்ணிட்டேன் உண்டியல்.
இப்போ என்ன சாம்பார் வருதா? அப்ப
போதும் எடுங்க. எவ்வளோ நேரம் கட் பண்ணுவீங்க?
எல்லாம் நல்லா கட் பண்ணுவேன். டைம் ஆகும்ப்பா.
ஆ, டைம் ஆகுது.
அடுத்து நம்ம ஏய் ஆ.
கையை கிழிச்சிரும் பாப்போ. ஃபுல்லாக சில்லற காசு. இல்லை, பாப்பாட்ட கொடுத்து போடுறது பாப்பா உண்டியல். அதில் போடாத.
பா, நம்ம என்னப்பா காசு காசு எப்படா இருக்கு? நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஃபுல்லாக சில்லற காசு தான் அதிகமாக இருக்கும் பாப்பா உண்டியல்.
நிறைய இருக்கு.
ஒரு 500 நோட்டு கூட இல்லை.
இருக்குமே.
ஒண்ணே ஒன்று.
ரெண்டு 500 நோட்டு இருக்கா? ஒன்றா?
500 ரூபாயே இல்லை.
இது என்னது? 500 ரூவா தானே? 500 ரூவால இந்த உண்டியலில் இருக்கும். நான் 20 ரூபாயா? பாப்பா கிட்ட எவ்வளோ கொடுக்க முடியும்? 500 ரூபாயா கொடுக்க முடியும். இந்த மாதிரி நோட்டு தான் பாப்பாவுக்கு கொடுக்க முடியும். காயின்ஸு இதெல்லாம்.
நீ அப்ப அடுத்து என்ன உண்டியல்?
ம்.
இன்னொரு
ஃபஸ்ட்டு இந்த உண்டியில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஓகே?
கவுண்ட் பண்ணலாமா?
ம்.
சரி.
கவுண்ட் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு 100. இந்தா. எனக்கு இப்போ எத்தனை இருக்குன்னு நீ கவுண்ட் பண்ணி சொல்லணும், ஓகேவா?
ஓ.
காயின்ஸ் வந்து இவ்வளோ இருக்குது. தான் தனித்தனியாக பாப்பா அம்மா அவங்க அப்பாவும் பிரிச்சுட்டு இருக்காங்க. பாப்பா உண்டியில் நோட்டு இவ்வளோ நோட்டு வந்திருக்கு. ஃபைனலாக பார்த்துக்கலாம் ஏமோ எவ்வளோ இருக்குன்னு. ஃபஸ்ட்டு காயின்ஸ்லாம் பிரித்து கவுண்ட் பண்ணிக்கலாம். பாப்பு, 5 ருபீஸ்லாம் இங்கே குட்றா.
இப்படி தள்ளாத, அடுக்கு. இங்கே பாரு, அப்பா அடுக்கிறேன், கொடு.
பாப்பா வச்சுட்டு உண்டியல் உடைச்சது பெரிய தப்பாக போச்சு.
அதான் இங்கே வச்சிரு, அது தொடாத. இங்கே எழுந்திரி, எழுந்திரி.
263ஆ 13ஆ?
63.
1 rupee coin, 2 rupee coin மட்டும் 263 ரூபா இருக்கா? உள்ளே எடுத்து போடுறா, கவரில் போடு. இங்கே இருக்கு 2 ருபி காயின்ஸ் மட்டும்.
அது இன்னும் இன்னும்.
இங்கே கொஞ்சம் இருக்கு 2 ருபி காயின்ஸு.
வேண்டாம், என்ன கொடுப்பா? நான் வைக்க போறேன்.
வைடா. இப்படி போட்டிங்கன்னா விடிஞ்சிரும். அடுத்து நியூ இயர் வந்துடும் அப்புறம்.
கைப்பா.
எங்கடா பேப்பரை காணா? எழுதின பேப்பரை.
இங்கே இருக்கு.
கொடு.
ஐயோ, போடாதடா.
போடாத, போடாத, போடாத.
போட்டுட்டான், ஒன்று போட்டுட்டோம். நீ ரெண்டு மட்டும் போட, இன்னொன்று.
இப்போ 5 ருபி காயின்ஸு, 10 ருபி காயின்ஸ்லாம் கவுண்ட் பண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
பா, அதுக்குள்ளே போட்டு வச்ச பேப்பர்லாம். இங்கே எழுதுனது இங்கே இருக்கு பாரு.
ம், சரி, எழுது.
இந்த.
2000.
2000 அது நோட்டு.
அந்த ஓப்பன் பண்ண போறேன்.
ம்.
இப்போ அந்த உண்டியல், இது என்னோட உண்டியல்.
குடு, குடு.
நோ பாப்பு.
ஷார்ப்பு குடு.
கத்தியில் எடுக்கக்கூடாது. ம், திருப்பி ஆ.
இப்போ நான் உடைக்கல, என்னங்க?
கத்தி, கத்தி கொடுத்துரு, கொடுத்துரு, கொடுத்துரு.
அப்பாட்ட குடுறா.
வேணாம், ஷார்ப்பு.
அப்பாட்ட.
ஷார்ப்பு.
உன்னை வச்சுட்டு பெரிய தப்பு பண்ணிட்டோம் பாப்பா.
ஷார்ப்பு.
தூங்க வச்சுட்டு ஓப்பன் பண்ணியிருக்கணும் பாப்போ. குறும் பண்ணாத.
ஷார்ப்பு. கை அந்த பக்கம் எடு. இது வேண்டாம், வேற கத்தி எடுத்துட்டு வரேன்.
ஓ, ரெண்டா உடஞ்சிருச்சு.
உண்டியல் எப்பவுமே அப்படிதான் உடையும். மண் உண்டியல் மட்டும் நினச்ச மாதிரியே உடையாது. இன்னும் இதை சேர்க்கணும்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகும் போல. ஏ பாப்பா, இரு இரு, தூக்கி போடாதடா. கொட்டு, எடுத்து கொட்டு.
எடுத்து போடு.
இப்போ பாப்பா இப்போ போட்ட காயின்ல இருந்திருக்கும்.
கொட்டு.
அப்பாட்ட கொடு. பாப்பா ட்ரெஸ் எல்லாம் மண்ணாகுது.
கொடு கொடு.
எந்திரிடா, எந்திரிச்சுக்கோ.
நான் கொட்டுவேன்.
மண்ணு, ட்ரெஸ் எல்லாம் மண்ணு.
கொட்டு, நான் கொட்டுறேன்.
நான் கொட்டு கொடுப்பா. எடுத்துல போன கொத்துன கொடு.
காலில் போட்டுக்காத.
இப்போ காலில் நீ போட போற.
குடு, நான் பெருசா உடைச்சு தரேன்.
புள்ள கை வலிக்கும், வாங்கி போடு.
நான் பிடிச்சிக்கிறேன், நீ எடு எடு. கை வச்சு எடு, கை வச்சு இங்கேருந்து எடு, இப்படி எடு.
இந்த களி பிடிச்சு.
ம், அவ்வளோதான். இதுவே அவங்க ரெண்டா செஞ்சு ஒட்ட தான் வச்சிருக்கிறாங்க மகா.
ம்.
ரெண்டு பார்ட்டா. இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது.
கீழே பாதி மேலே பாதியா?
ஆமா, செஞ்சு இப்படி வச்சு கம் இது இது வச்சு ஒட்டியிருக்கிறாங்க இப்படி.
ம்.
அது ஒட்டுறது ஆனால் ஒட்டின இடத்துல வந்து இது கிடையாது, மண்ணு கிடையாது, வேற ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கிறாங்க ஜாயினில்.
சரி, இதை என்னங்க. ம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இதை வச்சு எப்படி சைக்கிள் வாங்குறது?
பத்தாது, நீ போட்டுக்கோ.
அங்கே போடுங்க.
மண்ணு போடாத.
என்னோட சேவிங்ஸ், one year savings. என்ன இப்போ 20 ரூபா நோட்டெல்லாம் கிடக்குது. ஒரு 5000 வராது.
வரும் வரும்.
அப்பாட்ட எடுத்து குடுறா.
காயின்ல அதில் போடாத.
என்ன போட்டாச்சு. இது ஃபுல்லாக கால் நாமிடுச்சு.
அதான் பார்த்தல.
இதெல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு ஃபைனலாக எவ்வளோன்னு சொல்லலாம்.
ஒரு 257. என்ன கண்ணு? எதுக்கு இந்த வேலை பண்ற? அப்பா கண்ணு எதுக்கு குத்துற? நாளைக்கு நல்லது வாங்கி தரேன் விடு.
இந்த காயின் இதெல்லாம் அது ரிட்டன் உண்டியிலே போட்டுடலாமா? கவுண்ட் பண்ணலையா?
அதெல்லாம் உண்டியில் போட்டலாம். ம்.
இதெல்லாம் கவுண்ட் பண்ணியாச்சா?
ம். 20,000.
ஃபைனலாக எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு? 12,907. இதெல்லாம் இது பண்ணால் 13,000 ரவுண்டாக.
ம்.
One year savings வந்து இதெல்லாம் கவுண்ட் பண்ணல, மொத்தம் 13,000. ஒருத்து தானம்மோ?
ம்.
இந்த பணம்லாம் பாப்பா கையில் கொடுத்தது, வீட்டு செலவு பண்ணது, மீதி ஏதாவது 10 20 மளிகை ஜாமான் கடையில் லோக்கலில் வாங்குகிற மீதி காசு 10 20. இந்த சேவிங்ஸ் தான் 13,000 one year savings. அப்போ ஜெய்க்கு சைக்கிள், பர்த்டேக்கு சைக்கிள்.
சைக்கிள் வாங்கலை.
ஏன் சைக்கிள் வாங்கிக்கோ.
என்ன வாங்குறோம்? சைக்கிள் வாங்கலை.
நான் உனக்கு கிஃப்ட் பண்ணுறேன், நீ சைக்கிள் வாங்குற, அவ்வளோதான்.
என்ன வாங்கலான்னு சொல்கிறேன்.
வேற என்ன இருக்குது? சைக்கிள் இருக்குது. ஓகே, ஜெய் பர்த்டே விலாகில் இந்த பணத்தை வச்சு அடுத்து என்ன வாங்குறோன்னு சொல்லி அடுத்த விலாகில் காமிக்கலாம்.
இந்தா tab tab T for tab,
பாப்பா no.
T for tab.
சரி ஓகே, இந்த பணத்தை வச்சு என்ன வாங்குறோன்னு சொல்லி அடுத்த விலாகில் பார்க்கலாம்.
என்ன எனக்கு
Okay bye. Happy new year Pappu. Happy new year.
அதிலே வேலை பட்டாங்களா?
Happy new year Ammu.
Happy new year.
அம்மா, இந்த பட்டாசு அம்மா
கொடு.
2025 எல்லாத்துக்கும் சந்தோஷமான வருஷமாக அமையணும்.
என்ன வாங்கலாமா? அம்மா, இந்த.